பாலைவனத்திலே பசியால் கதறி அந்த குழந்தைக்கு அல்லாஹ் பரிசாக கொடுக்குகிறான் ஜம்ஜம். உலகத்தின் பேர் அற்புதமாக இருக்கக்கூடிய அந்த ஜம்ஜம், 31 மீட்டர் ஆழமுள்ள அந்த ஜம்ஜம், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அறிவியல் விஞ்ஞானிகளையும் இன்று வரைக்கும் வியப்பில் ஆழ்த்திய அந்த ஜம்ஜம், ஐரோப்பாவினுடைய அனைத்து விஞ்ஞானிகளும் சேர்ந்து மக்காவிலே ஒரு ஆய்வை மேற்கொண்டார்கள். ராட்சச மோட்டார்களால் அடிக்கப்பட்டது. சுமார் 70,000 கோடி லிட்டர்கள் அடிக்கப்பட்டும் அதில் ஒரு கணம் கூட குறையாமல் அது குன்றாமல் இருப்பது வெறும் 31 மீட்டர். ஆனால் உலகம் முழுவதற்கும் அங்கிருந்து தண்ணீர் கொண்டு செல்லப்படுகிறது. ஒரு நாளைக்கு அங்கு இருக்கக்கூடிய வாட்டர் கம்பெனிக்கு மட்டும் 20 லட்சம் லிட்டர் எடுக்கப்படுகிறது. இருக்கக்கூடிய ஹாஜிகள் எல்லோரும் பயன்படுத்துகிறார்கள். தன் வந்திருக்கக்கூடிய ஊர்களுக்கும் கொண்டு செல்கிறார்கள். அது எங்கிருந்து வருகிறது, எதிலிருந்து வருகிறது என்ற ஆராய்ச்சியில் ஆழ்ந்த யூரோப்பிகள் கடைசியில் ஒரு வார்த்தையில் முடித்தார்கள். எங்கள் பார்வையில் அறிவுக்கு எட்டாத அறிவியல், உங்கள் பார்வையில் உங்கள் அறிவிற்கு எட்டாத ஆன்மீகம் என்று முடித்தார்கள்.